ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் விக்னேஷ் வேலூர் சேனலுக்கு உங்கள் பேர் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நீங்கள் நம்ம என்ன பார்க்க போறோம்னா தமிழனோட கண்டுபிடிப்புகளும் அப்புறம் அதிசயங்களும் தான் பார்க்க போகிறோம் இது வீடியோ பார்ட் த்ரீ பார்ட் ஒன் பார்ட் டூ பார்த்துட்டு இங்கே வாங்க அப்போ தான் உங்களுக்கு புரியும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது லிங்க்கு ஒன்று உருவான பின் அதே போல் ஒன்றை உருவாக்க முடியாது என்பதுதான் உலக அதிசயம் என்றால் அந்த அதிசயத்தையே ஆச்சரியப்படுத்தும் அளவுக்கு நம் தமிழனின் அதிசயங்களை உங்களுக்கு கொஞ்சம் நினைவுபடுத்துகின்றோம் ஓசோன் இருபதாம் நூற்றாண்டில் கண்டுபிடிக்கப்பட்ட படலம் ஆனால் எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பே மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் ஓசோன் படலத்தின் படம் அதன் முக்கியத்துவம் அதை நாம் எவ்வாறு பாதுகாக்க வேண்டும் என்று அனைத்தும் அங்கே வைக்கப்பட்டுள்ளது என்றால் அது உலக அதிசயம் தானே நம் தமிழ்நாட்டின் நெல்லையப்பர் கோவிலில் இருக்கும் கல் தூண்களை தட்டினால் சரிகம பதனி என்கிற ஏழு சப்தஸ்வரங்கள் ஒழிக்கும் இதே போல் தமிழ்நாட்டில் பிற ஊர்களில் உள்ள கோவில்களிலும் கல்லுக்குள் ஏழு ஸ்வரங்களை வைத்தார்களே அது உலக அதிசயம் தானே திருப்பூரில் உள்ள குண்டடம் வடுகநாத பைரவர் கோவிலில் குழந்தை தாயின் வயிற்றில் இருக்கும் பொழுது குழந்தை எந்த மாதத்தில் எந்த வடிவத்தில் எந்த விதமான நிலையில் இருக்கும் என்பதை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கல்லில் சிற்பங்களாக வடித்து வைத்துள்ளார்களே நம் முன்னோர்கள் அது உலக அதிசயம்தானே வடசென்னையில் உள்ள வியாசர்பாடி ரவீஸ்வரர் சிவன் கோவிலில் மூன்று வேளையும் சூரிய ஒளி சிவலிங்கத்தின் மீது மாலை போல் வந்து விழும் இந்த கோவிலில் உள்ள சிவலிங்கம் எவ்வளவு ஆண்டுகள் பழமையான லிங்கம் தெரியுமா ஐயாயிரம் ஆண்டுகள் இது உலக அதிசயம் தானே யாழி என்கிற மிருகத்தின் சிலை பல பழங்கால கோவில்களில் இருக்கும் டைனோசர்கள் போல் அதுவும் உலகில் வாழ்ந்து அழிந்த மிருகம் என்று சொல்கிறார்கள் சில பழங்கால கோவில்களில் உள்ள யாழி சிலையில் வாயில் ஒரு உருண்டை இருக்கும் அந்த உருண்டையை நாம் உருட்டலாம் ஆனால் ஆயிரம் வீரர்கள் ஒன்று சேர்ந்து முயற்சித்தாலும் யாழியின் வாயிலில் உள்ள உருண்டையை வெளியே உருவ முடியாது இதுவும் உலக அதிசயம்தானே உள்ள கங்கை கொண்ட சோழபுரம் கோவில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கோவில் அக்கோவிலில் உள்ள கிணற்றின் அருகில் ஒரு சிங்கத்தின் சிற்பம் இருக்கும் ஒரு கதவு தென்படும் அதன் மூலம் கீழே இறங்கினால் கிணற்றில் குளிக்கலாம் ஆனால் மேலே இருந்து பார்த்தால் நாம் குளிப்பது தெரியாது அன்றைய ராணிகளுக்காகவே கட்டப்பட்ட கிணறு அது அதே போல் அக்கோவிலில் உள்ள கருவறையில் சுவர்களில் மரகத கற்கள் பதித்துள்ளனர் அதனால் வெளியே வெயில் அடித்தால் உள்ளே குளிரும் வெளியே மழை பெய்தால் உள்ளே கதகதப்பாக இருக்கும் வகையில் கட்டியுள்ளார் நம் ராஜேந்திர சோழர் இன்று தாஜ்மஹாலை விட மிகப்பெரிய மார்பிள் கட்டடங்கள் உலகில் உருவாகிவிட்டன இன்று ஒரு வல்லரசு நாடு நினைத்தால் ஆயிரம் தாஜ்மஹால்களை உருவாக்க முடியும் ஆனால் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோவிலையும் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கரிகாலன் கல்லணையை கட்டிய வித்தையையும் இப்போது எந்த நாட்டு செய்ய முடியாது மர தமிழரின் கட்டிட கலையை வாழ்த்துவோம் தமிழர் பண்பாட்டை போற்றி பாதுகாப்போம் நமது முன்னோர்களின் திறமையையும் கலை நயத்தையும் போற்றி தலை வணங்குவோம் பிறந்தமைக்கு பெருமிதம் கொள்வோம் நம் மரபணு தமிழர் வழி இல்லை என்றால் மரணித்து மறுபடியும் பிறப்போம் தமிழனாக இது வந்து சூரியனோட வீடியோ தான் அவங்க தான் வெளியிட்டிருந்தாங்க நம்ம நிறைய மாறினே வரோம் ஆனால் முடிஞ்ச அளவுக்கு வாரத்துக்கு ஒரு முறை அம்மியில் அரிசி சாப்பிட்றது கிரைண்டருக்கு பதிலாக ஆட்டுகள் யூஸ் பண்ணுறதுன்னு ஒரு வாரத்துக்கு ஒரு முறை அடி கூட யூஸ் பண்ணலாம் நம்ம நினச்சா நம்ம மாற்றலாம் தமிழனோட பண்பாட்டெல்லாம் நம்ம தான் காப்பாற்றணும் ஃப்ரெண்ட்ஸ் அதனால் தயவு செஞ்சு காப்பாற்றுங்க இந்த வீடியோ பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இன்னொரு புதிய வீடியோவில் சும்மா அட்டகாசமான ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் ஓகே பாய்